வாங்க வணக்கம்.
வாங்க வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்க நல்லா இருக்கிறோம்.
நாங்க நல்லா இருக்கிறோம்.
rettarosaa சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பாருங்க, பச்சை பசியானு பாரு எப்படி அருமையா இருக்குது. பசியான்னு பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குது.
அழகா இருக்குது.
நெல் இப்பதாங்க கதிர் வாங்கிட்டு இருக்குது. அந்த மயில் தொல்லை தான் பெரிய தொல்லையா இருக்குது. இந்த மயில் தொல்லை தாங்க முடியாதான் ரெண்டு பேரும் காவலுக்கு இருக்கிறோம். நானும் அண்ணியும் பாருங்க முடிக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா தேங்காய் வடை செய்ய போறேன். அதுலயே இனிப்புலையும் செஞ்சு காட்டுறேன், காரத்துலையும் செஞ்சு காட்டுறேன். பாருங்க, நான் இன்னைக்கு தேங்காய் வடை செய்யறதுக்கு ஒரு ஆறு தேங்காய் எடுத்துக்கிட்டேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த வடைக்கு தேங்காய் தாங்க முக்கியம். கொஞ்சம் பச்சரிசி ஊற வச்சு கொஞ்சமாக ஆட்டி போட்டுக்கலாம். கால் கிலோ பச்சரிசி எடுத்துக்கிட்டுங்க. நல்லா தண்ணி ஊற்றி கழுவணும். கழுவி ஒரு கால் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறணும். அரிசி ஊற வச்சுட்டுங்க போய் மாடுகள்லாம் பிடிச்சி தட்டுக்கிட்டு போட்டு தண்ணி கட்டி கட்டிட்டு வர்றேன். அதுக்குள்ளே ஆடு ஓட்டி போய் கொஞ்ச நேரம் கண்ணி மேய்ச்சிட்டு வரட்டும். அப்புறம் வந்து நம்ம ஆட்டி செஞ்சுக்கலாம். பாருங்க, இதுக்கு இப்படி பச்சரிசி தான் எடுத்துக்கணும். நல்லா கழுவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். கழுவிட்டுங்க ரெண்டு மணி நேரம் ஊறட்டும்.
எங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். அரிசி நல்லா ஊறிட்டு தேங்காயெல்லாம் உடச்சி கட்டு பண்ணிட்டுங்க சிறுசா.
பாதி எடுத்துங்க வெல்லம் போட்டு செஞ்சுக்கலாம், பாதி காரம் போட்டு செஞ்சுக்கலாம். நல்லா எது செஞ்சாலும் நல்லா டேஸ்டாக இருக்கும். அதுக்கு தான் தனித்தனியாக செஞ்சு காட்டுறோம் பாருங்களேன். இனிப்புல செய்யறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு போட்டு செஞ்சுக்கலாம். அரிசியும் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். போதுமா? தேவையான அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். நாலு ஏலக்காய் போட்டுக்கணுமா? இனிப்பு போட்டு செய்யறதுக்கு நல்லா வாசமாக இருக்குங்க. அதுக்கு தான் நாலு ஏலக்காய் போடுறேன்.
வடைக்கு ஆட்டுற மாதிரி கொஞ்சம் மரமரன்னு ஆட்டிக்கலாங்க, நம்ம நைஸாக ஆட்டக்கூடாது. இனிப்பு பலகாரம் செய்யறதுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். காரம் செய்யறதுக்கு இப்போ போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். மீதி இருக்கிறத காரத்துக்கு செய்யறதுக்கு போட்டுக்கலாம். தேங்காய் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. பச்சரிசி தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். பச்சரிசி தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். பட்டையும் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க, நல்லா வாசமாக இருக்கும். பூண்டு ஒரு கட்டி போட்டுக்கலாங்க. இஞ்சியே தேவையான அளவுக்கு கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. மறு மறுன்னு அரைச்சிக்கலாங்க. இப்போ காரம் போட்டு செய்யறதுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இப்படி தான் அரைச்சிக்கணும். வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கிறேன், போட்டுக்கிறோம். பச்சை மிளகா தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா வாசனைக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போ நல்லா பிணைஞ்சிக்கலாம். பாருங்க, கொஞ்சமாக சோடா போட்டுக்கலாம். இப்படி பிணைஞ்சிக்கணுங்க. எல்லாம் போட்டு இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கிட்டாங்க நாம் தட்டி போடுறதுக்கு நல்லா இருக்குங்க. பாருங்க பாருங்க, இப்படி பிணைஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா தட்டி போடுறதுக்கு நல்லா இருக்குது பாருங்க.
அடுப்பு வச்சு சட்டி வச்சுக்கலாம்.
சரி
அடுப்பில் சட்டி வச்சு சீக்கிரம் சுட்டு கொடு.
சரி
ஆ சீக்கிரம் சுட்டு கொடுத்தேன்னா தான் எனக்கு ஆசையாக திங்கணும்.
சரி, சுட்டு கொடுக்குறேன்.
சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்று.
சரி,
மூணு போட்டு எண்ணெய் காஞ்சிச்சு, இனிப்பு வடை போடு.
இதான் போடுறேன்.
ஒரு முன்னாடியே போட்டுட்டு.
இப்படிதாங்க பாவா பாரு, இப்படி தான் செய்யணும்.
ஆ திருப்பு திருப்பு.
ஆ அதான் திருப்பி போடுறேன் பாரு.
செவந்துச்சு.
ஆ எண்ணெயில் போடக்கல கொஞ்சம் தீ கம்மியாக வச்சேரிங்க. ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கருகி போயிடும். அடுத்தது கார வடை போட்டுக்கலாங்க.
காஞ்சிச்சு. என்ன
போட்டுக்கலாம்.
போட்டு போட்டாங்களா? ம்.
பாருங்க, நம்ம கடலைப்பருப்புல ஆட்டி வடை சுடுற மாதிரி தாங்க தேங்காய் வடையும் பாருங்க எப்படி செய்யறேன்னு. இப்படி தாங்க ஆட்டி போ நல்லா போட்டு செஞ்சால் நல்லா வடை நல்லா இருக்குது பாருங்க. பாருங்க, நல்லா செவந்துருச்சு. இந்த மாதிரி அள்ளிடலாம்.
அதான் சரி சரி.
பாவாய் எடுத்து சாப்பிட்டு பாட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்ல.
ம் ஆ
ஆ
ம் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. நல்லா மெது மெதுன்னு நல்லா இருக்குது சாப்பிட்றது.
ஆ இன்னும் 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 ரெண்டு சாப்பிட்டா வாசினுக்குது.
சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னும் எவ்வளோ இன்னும் தரேன்.
இன்னும் ரொம்ப பிடிக்குது.
ம் ம் நல்லா கும குமன்னு வாசமாக இருக்குது இல்லை?
ம் ஆ
சாப்பிட்றது நல்லா பொறு பொறுன்னு இருக்குது.
ம் மெதுவாக இருக்குது.
ம் ஆ குழந்தைங்களுக்கு இது இன்னும் நல்லா பிடிக்கும்.
ஆ
ம்
எவ்வளோ சூப்பராக இருக்குது, சாப்பிடு.
ஆ ஆ சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ரெட்டை ரோஜா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.